வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, வளர்ப்பு சரியில்லை பணத்திமிரு அப்படின்ட்டு vijaysethupathi மகனை விளாசிருக்காரு ஒரு பிரபலம். அவர் என்ன சொல்ல வராரு அப்படின்னு நம்மளும் தெரிஞ்சுக்கணும்ல, வாங்க இந்த வீடியோல பார்க்கலாம். vijaysethupathi மகன் சூர்யா கதாநாயகனாக ஃபீனிக்ஸ் என்கிற திரைப்படத்தில் அறிமுகமாக இருக்காரு. இந்த பட விழாவில் சூர்யா பேசிய சில கருத்துக்கள் இணையத்தில் பேசு பொருளானது. தொடர்ந்து பிரபலம் மற்றவர்களுக்கு அறிவுரை சொல்லும் vijaysethupathi முதல்ல மகனுக்கு அறிவுரை கூற வேண்டும், இல்லைனா சூர்யாவின் பெயர் கெட்டுவிடும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காரு. விஜய் சேதுபதியும் சூர்யாவும் ஏற்கனவே சிந்துபாத், நானும் ரவுடிதான் போன்ற படங்கள்ல நடிச்சிருக்காங்க. தற்போது சூர்யா ஃபீனிக்ஸ் என்ற திரைப்படத்துல கதாநாயகனாக நடிச்சிருக்காரு. இந்த படம் இன்றைய தியேட்டர்ல வெளியாக இருந்த நிலையில சில காரணங்களால படத்தின் ரிலீஸ் தேதி தள்ளி வைக்கப்பட்டிருக்கு. ஃபீனிக்ஸ் படத்தின் அறிமுக விழாவில் பேசிய சூர்யா, அப்பா வேற நான் வேற, போஸ்டர்ல கூட சூர்யா என்றுதான் போட்டிருக்கோம், சூர்யா vijaysethupathi என்று போடல அப்படின்ட்டு பேசினது சர்ச்சைக்காச்சு. இதை தொடர்ந்து அண்மையில நான் சின்ன வயசுல இருந்து மிகவும் கஷ்டப்பட்டு தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கேன். என் அப்பா தினமும் எனக்கு 500 ரூபாய் தான் செலவுக்கு பணம் கொடுப்பாரு. இதனால தான் சினிமாவில் எப்படியாவது வெற்றி பெற வேண்டும் என்று வந்திருப்பதாகவும் சொல்லியிருந்தாரு. இவரது பேச்சை கேட்ட இணையவாசிகள் தினமும் 500 ரூபாய் தான் கொடுப்பாரா, இதெல்லாம் ரொம்ப ஓவர் என்று சூர்யாவை கடுமையாக ட்ரோல் செஞ்சாங்க. இதை குறித்து பேசிய சேகுவேரா, விஜய் சேதுபதியின் மகன் அப்பாவின் தயவில்லாம வந்தேன் என்று சொல்ல முடியாது. விஜய் சேதுபதியின் மகனாக இருப்பதால் தான் நடிக்க வந்தாரு, இதை மறுக்கவே முடியாது. சூர்யா சேதுபதியின் பேச்சு ரொம்ப அவமானமான பேச்சா இருக்கு. அவர் போகிற போக்குல என் அப்பா தினமும் 500 ரூபாய் தான் தருவாரு செலவுக்கு என்று சொல்கிறாரு. பல பேர் 200 ரூபாய் சம்பளத்திற்கு நாயா பேயா கஷ்டப்படுறாங்க. இதெல்லாம் ஒரு பெருமை என்பதற்காக அப்படி சொல்கிறார்கள். திடீர் பணக்காரர்கள் எல்லாம் அப்படிதான் பேசுவாங்க. இதற்கு காரணம் வளர்ப்பு சரியில்லை என்று தான் சொல்ல வேண்டும். அம்மா அப்பா ஒழுக்கத்தை சொல்லி வளர்த்திருந்தா அவர் இப்படி பேசியிருப்பாரா? தத்துவமாக பேசும் vijaysethupathi முதல்ல தனது மகனிடம் பொது இடத்துல எப்படி பேச வேண்டும், எப்படி பணிவோடு பேச வேண்டும் என்பதை மகனுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். இப்படி ஆணவத்தோடு திமிரோடு பேசிய பலர் காணாமலே போய்விட்டாங்க. இப்படியே விஜய் சேதுபதியின் மகன் பேசினா விரைவில் சினிமாவில இருந்து காணாமல் போய்விடுவார் என்று சேகுவேரா இந்த பேட்டியில பேசியிருக்காரு. ஆனா சூர்யா தினமும் 500 ரூபாயை அப்பா செலவுக்காக கொடுப்பார் என்று எந்த ஒரு பேட்டியிலையும் சொல்லவே இல்லையா. சூர்யாவின் புகைப்படத்துடன் இவ்வாறு போலியான செய்தி பரவியது என உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு. இந்த சம்பவம் தொடர்பாக விசாரித்த போது பொய்க்கு எதற்காக நாம் பதிலளிக்க வேண்டும் என சூர்யாவின் தரப்புல இருந்தும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. இந்த வீடியோ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. என்னைக்குமே எந்த ஒரு பிள்ளையும் அப்பா அம்மா தயவு இல்லாம எங்கேயுமே வர முடியாதுன்னு தான் நான் சொல்லுவேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. அவ்வளவுதான் கைஸ் இந்த வீடியோ. அடுத்த வீடியோல பார்க்கலாம். சினிமா பத்தின நியூஸை உடனே உடனே தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா ட்ரெண்டி சினிமாவை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பாய்.